First quarter final match R J Brothers versus Friends C C ரெண்டு டீமுக்கான மேட்ச். இந்த மேட்சும் போன ஓவர் போன மேட்ச் போலவே அஞ்சு ஓவர் முதல் ஒரு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. பேட்டிங்கில் இருக்கிறது ஆர்ஜே பிரதர்ஸ், ஃபீல்டிங்கில் இருக்கிறது friends C C. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண திரு, ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சரண். குயிக்காக டெலிவரி, லெக் பை டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு திரு. செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அந்த அளவுக்கு மீட் ஆகலை, ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் பிடிக்கல, இன்னொரு ஃபீல்டர் தான் பிடிச்சிருக்காரு. ஒரு சிங்கிள் மறிச்சு அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு, பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா ஃபுட்பால் ஆட்டாருங்க, பவுண்டரி போயிடுச்சுங்க. போன பால் ஒரு boundary. Next one full toss, கன்று திசையில் பவர் பிளே, அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கல. ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க. பவுண்டரியா ஆறா ஆறு போயிருக்கு, பவுண்டரி நினச்சேன். சூப்பர் ஆறு. போன பால் நாளை தொடர்ந்து அடிச்சிருக்காரு.
Full toss.
Next one விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். ஏன்னா வேல்யூபிள் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற பட்சத்தில் த்ரோவுலையும் தப்பு பண்ணிட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னு, இந்த பால்ல ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர் தாண்டா கண்டிப்பாக அது பவுண்டரியாக இருந்திருக்கும். ஆனால் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பால். முதல் பவர் பிளே ஓவர் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆர்ஜே பிரதர்ஸ் பதினாலு அடிச்சிருக்காங்க. சாரி பதினாலு ரன் சொல்லியிருந்தேன், முதல் ஓவருக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட குமார் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் கரெக்டான நேரத்தில் ஜம்பு, அதன் காரணமாக மூணு ரன்னு சேவு. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பால்ல டாட் பால். தேர்ட் ஒன் கவர்ஸில் பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே இன்னொரு ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறான்னு பார்த்தா முடியலைங்க. ஆனால் பவுண்டரி போயிடுச்சு. ஒன் மோர் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே கேஎல் வினோத். இப்போ ஆக்சுவலாக இப்போ என்ன பிரச்சனைனா ஃபுல்லாக இருள் சூழ்ந்துருச்சு, அந்தளவு லைட்டும் கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதே மாதிரி ஈரமாக இருக்கிறதுனால பந்தும் ஒரு பால் ரெண்டு பால் அடித்தோடனே ஃபுல்லாக ஈரமாயிருதா, கம்ஃபர்டபுளாக பிளேயர்ஸுக்கு தெரியவும் மாட்டேங்குது. இது ஒரு பிரச்சனையோடு தான் இந்த மேட்சே நடந்துக்கிறது. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க, ரிமைனிங் இருக்க ஓவர் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக ஆடுறாங்கங்கிறத. நெக்ஸ்ட் ஒன் அப் டு யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை, ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் மறித்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தால் சரணோட விக்கெட் இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் மகாராஜா வந்திருக்காரு. நேருக்கு நேர் உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடித்தார். கேட்சை பிடிச்சா வெளில தான் நடக்கணும், அதுதான் நடந்திருக்கு. இங்கே பேக் டு பேக் ரெண்டு பாலையும் விக்கெட்டாக மாற்றிருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் விக்கி. நீ பேட்ஸ்மேனாக வந்தால் முகுந்தன் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது கேஎல் வினோத். மறித்து அடிச்சிருக்காரு கன்று திசையில். அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்து கரெக்டாக கணிச்சு போஸ்டாருங்க.
Next one அங்கே ஃபீல்டரு கேட்சை பிடிக்கிறாங்களா? ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. ஸோ அவரை தாண்டி தான் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடி இருப்பாங்க. Next one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்கோர் போர்டில் திருத்தி தான் விடணும். ஒரு நாலு ரன்னை பவுண்ட்ரி போயிருக்கீங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக்கன். பேட்ஸ்மேனே ஜென்யூனாக நடந்துட்டாரு. நீ பேட்ஸ்மேனா எங்கள் நவீன் வந்திருக்காரு, சாரி டிகே வந்திருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சரியான ஹைட்டு, கேட்சை பிடிச்சிடுறாங்களா? நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க ஆர்ஜே பிரதர்ஸ். மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட சதீஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட்டு, கேப்பில் விழுகும்னு நினைக்கிறேன். பவுண்டரி போகுதா? ஃபீல்டை விரட்டி போக்கியிருக்காங்க. நல்ல ஸ்டாப். ஒன்று ரெண்டாவது ரன்னு போட்டாங்க இங்கே. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, திரும்பி கரெக்டாக ஆடி இருக்காரு. பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக போகுது பாலு, போயிடுச்சுங்க பவுண்டரி. நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பூஸ்டாங்க. நல்லா டேக்கன். நீ பேட்ஸ்மேனா எங்கள் சுப்பு பேட்டில் நிற்கு, ஆனால் கீப்பர் பிடிக்கலைங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் கேப்பில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துட்டாரு, ஆனால் தப்பு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சுதாரிச்சு பவுண்டரி போகலை. இது வரைக்கும் ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. பவுலர் சுதாரிச்சு பாலுக்கு போய் பிடிக்கலைங்க கேட்சை. சிங்கிள். நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு. அஞ்சாவது ஓவர் பட Satish wide. First one reball mid விக்கெட்டில் கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். Single. Next one wide. Ball ஒரு வைடு ரீபால். இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு. ஒன்றா ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போயிருக்காரு விக்கி. நல்லா ஃபீலிங் ரெண்டு ஓட்டாங்க. ஆனால் நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கவர்ஸில் ஆடி இருக்காரு. கேட்சா ஃபீல்டர் பால் வரைக்கும் போய் மிஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரன். ஸோ கேட்ச் மிஸ் இல்லாமல் இங்கே ரெண்டு ரன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் தெளிவான மீட்டரில் சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபிஃப்த் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க. Last one last one three ball. ஒரு பேக் ஃபுட் ஃபுல் ஷாட் போயிருக்காரு. கேட்சுக்கு வாய்ப்பாக கேப்பில் வந்ததுனால கேட்சை பிடிக்க முடியல. இது வரைக்கும் ஒன்று ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மூணாவது ரன்னு கால் பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எண்ணில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்டாங்க, அந்த எண்ட்லையும் ஓட்டாங்க.
விக்கெட்டை மாற்றிட்டாங்க. மூணு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். இதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க ஆர்ஜே பிரதர்ஸ். நாற்பத்தி ஆறு target for fun C C. Second innings எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஐயோ குளிர் வேறு. மணி சைக்கிளில் இருக்கார். மேடி ஃபர்ஸ்ட் ஓவர் போட உடச்சி போட்ட பால் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டி போயிருமா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. போயிருச்சுங்க பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரியோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். எங்க ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒன்பது ரன் ரேட் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் செம்ம பேச வந்துச்சு. Very close to stump dot ball பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா கம்பேக் ஃப்ரம் மாடி. பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை அகைன். ஐயோ சேஃபா பேட்ஸ்மேன். அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பால். ஃபோர்த் ஒன் அங்கே ஃபீல்டர் விரட்டி போய் பாலையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் காலில் தான் பட்டிருக்கு. லெக் பை இன்னொரு ரெண்டு dot ball. Next one one more good delivery. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரிக்கு அப்புறம் சூப்பர் கம்பேக் இங்கே முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக மழை தூறிக்கிட்டே இருக்குது. அப்படியே நின்று வீடியோ எடுக்கிறதுல வாய் பேசவும் வரமாட்டேங்குது, அப்படியே உளருது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். ரெண்டு இருக்க நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிக்கணும். செகண்ட் ஓவர் போட மகாராஜா நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Second one full toss ball behind the ஸ்டம்பில் chance for boundary போயிருதா? Stop பண்ணலங்க, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சார், கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிள் தான் இருக்கும். கேள்வி வினோத் பாலுக்கு போயிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு, ஆனால் கீப்பர் பிடிக்கலங்க. லைஃப் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு கன்றி திசையில் அடிச்சாருங்க. அங்கே ஆளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது பவுண்ட்ரி கண்டிப்பாக இருக்கும். எஸ் போயிடுச்சு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஓடிட்டாங்க. ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. ரெண்டு இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிக்கணும். மூணாவரோட ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. அஜய் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலை. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டை விரட்டி போனாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ முன்னாடியே ஃபீல்டர் இதை ஸ்டாப் பண்ணியிருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு ரன் சேவ் ஆயிருந்திருக்கும். கிட்டத்தட்ட மூன்று ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பால்ல இங்கே. Next one chance for wide, அதில் ஒரு ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே அடித்து பார்க்க யோசிச்சு கையில் வச்சுட்டாங்க. ஏன்னா சப்போஸ் ஸ்டம்பிள் அடிக்கலன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னாக இருக்கும்னு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் சிங்கிளான்னு பார்த்தா எஸ் Next one மறிச்சு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சரண் நல்லா ஸ்டாப். கீப்பர் எண்டில் அடித்து பார்த்தாருங்க. இப்போ ஃபஸ்ட்டே அடிச்சிருந்தா நின்றுப்பாங்க. இந்த பால் ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு. கேட்சை பிடிக்கிறாங்களா தாண்டுதா? பிடிச்சாருங்க அங்கே மேடி. நெக்ஸ்ட் ஒன் உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே பந்தை வெளில அடிக்கிறாரா? கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஆறு சூப்பர் ஆறு. இங்கே குட்டி பேட்லேருந்து கெட்டியான ஆறு. இருக்க பன்னெண்டு பாலுக்கு பதினேழு. கேஎல் வினோத் வந்திருக்காரு. மேட்ச் ஓவர் பட உடச்சி போட்ட பால் கவர்ஸில் அடிச்சிருக்காங்க. ஒன்றா ரெண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே மனோஜ் ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிருந்தாலும் ரெண்டு ஓட்டாங்களா? எஸ். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் மறிச்சு அடிச்சிருக்காரு. பேட்ஸ்மேன் ஸ்லிப் ஆகிட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ரன் ஓடுறது கஷ்டமாக இருக்கும். சிங்கிள். பத்துக்கு பதினாலு. ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? பின்னாடியே ஃபீல்டர் போக கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ஸோ ரிமினி இருக்க ஒன்பது பாலுக்கு பதினாலு ரன் அடிக்கணும். ரிமினி இருக்க ஒன்பதுக்கு பதினாலு. சரண் வந்திருக்காரு. நீ பேட்ஸ்மேனா. உடச்சி போட்ட பால் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கு போயிடுறாங்களா? விரட்டி போய்க்கிருக்காருங்க. டிகே ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க ஃபீல்டர். ஸோ செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பையர். அங்கே இங்கே விக்கெட்டு. ஒரு வேளை பவுண்ட்ரி இல்லைன்னா இது விக்கெட்டாக இருக்கும். பவுண்ட்ரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது விக்கெட்டுங்க. நெக்ஸ்ட் ஒன் உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கேட்சான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன். ஸோ அடுத்தடுத்த பால் இவங்களுக்கு ஃபேவர் அமைதுன்னு சொல்லலாம். ஆர்ஜே பிரதர்ஸ் பக்கமாக இருக்க ஏழு பாலுக்கு பன்னெண்டு. கண்டிப்பாக இந்த பால் இந்த மேட்சை பாலா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாலாக இருக்க போகுது. அஞ்சு பாலுக்கு அஞ்சு ரன்னுக்கு நல்லா போட்ட வினோத் உடச்சி போட்டார். பிகைண்ட் ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க உடம்ப போட்டு அஜய். ஸோ சிங்கிள் இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஆறு பாலுக்கு ஆறு ரன்னு போட்டிருக்காரு இந்த ஓவர். கடைசி ஆறு பாலுக்கு பதினொன்று அடிக்கணும். ஸோ கடைசி ஓவர் போட எங்கள் நட்டு வந்திருக்காரு. ஸோ போன மேட்ச் போலவே டெத் ஓவர் நல்லா போட்டு வெற்றியை நட்டு தர்றாரா இல்லை பேட்ஸ்மேன் ஆறுக்கு பதினொன்று அடித்து விட்டு தர்றாங்களான்னு பார்க்கலாம். சிங்கிள் ஃபுல் டேஸ் பால் கண்டிப்பாக பேட்ஸ்மேன் வருத்தப்படுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த பால் அடிக்கலைன்னா ஸோ யாருக்காக இருந்தாலும் வருத்தம் இருக்கும். ஸோ ரிமினி இருக்கா அஞ்சு பாலுக்கு பத்து. ரிமினி இருக்கா அஞ்சு பாலுக்கு பத்து. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். இல்லை ரெண்டு ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. சின்ன மிஸ்ஃபீல்ட், அதை பயன்படுத்தி ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? எஸ், ஓட்டாங்க. இந்த பால் ரெண்டு ரன். ரிமினி இருக்க நாலுக்கு எட்டு. உடம்புல பட்டிருக்கு, ஸ்டெம்பில் வெரி க்ளோஸுங்க, படலை. ரிமினி இருக்க மூணு பாலுக்கு எட்டு. செம்ம ப்ரெஷராக போய்க்கிட்டு இருக்கீங்க.
ரிமினி இருக்க மூணு பாலுக்கு எ மூணு பாலுக்கு எட்டு. தில்லுக்கு துட்டுன்னு தைரியமாக தூக்கி போட்டான்னு சொல்லலாம். அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். சிங்கிள். ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு ஏழு. மேட்ச் பால் அப்படின்னே சொல்லலாம் இங்கே. ஸோ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். நட்டு ஃபுல் டாஸ் பால் தெரிச்சு போய்க்கிருக்கு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. What an effort இங்கே டிகே. ஸோ எல்லா மேட்சும் பேட்டிங்கில் பர்ஃபார்ம் பண்ணால் இந்த மேட்ச் முக்கியமான சுச்சுவேஷனில் பவுண்ட்ரி போக வேண்டியதை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும் இங்கே. கடைசி ஒன்றுக்கு ஆறு. முதல் அணியாக ப்ரைஸை தட்ட போகிறது யார்? நேருக்கு நேர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. Match one R J brothers. So லாஸ்ட்டாக நம்ம கவரேஜ் பண்ண மேட்ச்சில் மணிவேலன் தொடர தொடர்ந்து இந்த டோர்னமெண்ட்லையும் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க ஆர்ஜே பிரதர்ஸ். ஸோ கடைசி ரெண்டு மேட்சும் டெத் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு நட்டு, வெற்றியை நட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் சிசி. ஸோ சூப்பராக ஆனாங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் அவங்கள கவரேஜ் பண்ணுறோம். ஸோ ஒர்த்தான ஒரு ப்ளே அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சன்லைட் அண்ட் மழை ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இல்லைனா அவங்க இன்னுமே கம்ஃபர்டபுளாக ஆடிருப்பாங்க. ஹலக்.